இந்த இருபத்தி நாலில் இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் இதுதான் நடக்க போகுது இதுதான் நடக்கும் இப்படித்தான் நடக்கும் சொல்லக்கூடிய பஞ்சாங்கம் ஒரு ஐடென்டிஃபை தமிழ்நாட்டுக்கு ஐப்பசி மாசம் உண்டு சென்னைக்கே மிக ஆபத்து வரக்கூடிய நேரம் இருக்கு இதெல்லாம் நம்மள ஒரு தாக்கம் தாக்கனாலும் ஆனா ஒரு வைரஸ் ஒண்ணு பாதிக்க போகுது

நிலம் சொத்து வண்டி வாகனங்களுக்கு அதிபதி சொத்துனால தாயவும் கொள்ளுவான் சொத்துனால அன்னந்தம்பியவே வெட்டிக்குவான் சொத்து அபகரிக்கணும் எண்ணங்கள் நிறைய இருக்கும் ஆ ஐயா வணக்கம் இவா ஐய நம்ம எங்க ஆன்மீக நேர்களுக்காக பல தகவல் வந்து உங்ககிட்ட கெடு நினைக்கிறேன் நன்றி அதான் இங்க இப்ப பார்த்தீங்கன்னா நாசா விஞ்ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸ்பேஸில் இருக்கக்கூடிய வைரஸ் வந்து கண்டிப்பாக இந்தியாவுக்குள்ளே பூமிக்குள்ளே வரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க ஆனால் அதுக்கான மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நீங்க இவ்வளோ எளிதாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுமா அது எப்படி எந்த அளவுக்கு சாத்திக்க குப்பையிலேருந்து தான் வைரஸ் வரும் அது குப்பையில தான் டிசீஸ் ஆகும் கடுமையான வயத்த வலி வரலாம் கடுமையான வயிறு கடுக்க நோய்கள் வரக்கூடிய தன்மை உண்டு ஆனால் இதுக்கு விஞ்ஞானிகள் நம்ம இந்திய மருத்துவர்கள் அதுக்கு மருந்து சாஞ்சு தான் கண்டுபிடிச்சிடுவாங்க விரைவில் கண்டுபிடிப்பாங்க ஆனால் ஒரு வைரஸ் வரும் இது அமைப்பு விதி இந்த ஜா இந்த வருஷத்தோடைய விதி வைரஸ் வரும் ஆக்சிடெண்ட் ஆகும் கொலை கொள்ள கற்பழிப்பு வரும் நில ஆக்குப்பை நில அகரு அமைப்பு வரும் இன்னும் பல இளைஞர்கள் வரும் கேட்குற ஒரு ஐடென்டிஃபை இது வர செய்யும் நம்ம தான் அதுக்கேற்ற ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் தெய்வத்தை யாரும் கும்பிட்றதில்ல தெய்வத்தை வேண்டிக்கோ அவனுக்கு பிடிச்ச தெய்வத்தை வேண்டிக்கோ ரோட்ல போனா சும்மா தலைவனுங்க சாமி என்னையும் காப்பாத்து நாடும் நல்லா இருக்கணும் நானும் நல்லா இருக்கணும் வேண்டு உனக்கு மட்டும் வேண்டாத நாட்டுக்கு வேண்டு நாட்டுக்கு இந்த பேர் இழவுகள் இழப்புகள் வரக்கூடாது சீற்றங்கள் வரக்கூடாது போதுமான ஒரு மழை போதுமான ஒரு வெயில் நூறு டிகிரியை நம்ம தமிழ்நாடு தாண்டு தாங்கும் நூத்தி ஐம்பது டிகிரியை தாங்குமா தாங்காது அப்ப போதுன்னு கேட்கிற வெயிலை மட்டும் நம்ம கேட்கிறோம் போதும் கேட்குற வெண்டர் குளிர கேட்குறோம் போதுன்னு ஒரு மலையை கேட்டால் தான் நிலச்சரிவு ஏற்படாது ஃப்ளட் வராது மண் அரிப்பு ஏற்படாது பல பூகங்கள் வரக்கூடிய அளவுக்கு இடங்கள் பிளக்காது வேறு வேணும் மரங்கள் வேணும் மரங்கள் நடுங்க மரங்கள் இருக்கு இருக்குன்னா மனித வளம் பெருகும் மரங்கள் அழித்து காட்டி வீடு ரிசார்ட்டு ஹோட்டல் கேட்டால் நம்மளுக்கு தான் கஷ்டம் ஆனால் இதே இழப்புக்கள் நம்ம தமிழகத்தில் ஊட்டியும் கொடைக்கானலும் உதகமண்டலமும் வரதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு இதுக்கு காரணம் நம்ம தான் இப்போ நீங்க த தகவல் வந்து இவ்வளவு தெளிவாக நீ சொல்றீங்க இப்போ காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு தொடங்க போகுது இதற்கு அப்புறம் இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாடும் சரி இந்தியாவும் சரி உலகமே எந்த நிலையில வந்து இருக்கும் நீங்க ஒரு ஆன்மீக பார்வையை சொல்ல முடியுங்க சொல்ற தெய்வத்தை நினைங்க உன்ற உணவை தெய்வமா நினைங்க போட்டிருக்கிற துணியை கேளுங்க ஆடம்பரம் வேண்டாம் அற்ப ஆசை வேண்டாம் ஆன்மீக ஈடுபாடு வச்சுக்கோங்க தேவைக்கு ஏற்ப பவம குலதெய்வத்தை வேண்டுங்க நானும் நல்லா இருக்கணும் அடுத்தவனும் நல்லா இருக்கணும் வேண்டுங்க தா மனைவி மக்கள் நல்லா இருக்கணும் தான் இன்னைக்கு பல க பல தப்புகளை செய்கிறோம் ஒரு நிலத்தை அபகரிக்கிறது எனக்காக என்னுடைய பிள்ளைங்களுக்காக ஒருத்தனை கொல கழுவப்பட்டது நான் வாங்கின கடனுக்காக இப்படி தனக்காக வாங்கின தப்பை குறைச்சிக்கிட்டு தானம் பண்ணுங்க தவம் பண்ணுங்க இறை வழிபாட்டை பிடிச்சுக்குங்க ஆண் பெண்கள் வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மையில் பஞ்சாங்கத்தை படிங்க இந்த மாதம் இதுதான் வரும்னு கேட்குறதா அடுத்த மாதத்துக்கு வர்றத இந்த மாதம் பஞ்சாங்கத்தை படிங்க பஞ்சாங்கம் வாங்குங்க அதுக்கு என்ன நடக்க போதோ அதுக்கு முன்கூட்டியாக ஆயத்தப்படுத்திக்கிங்க பஞ்சாங்கமும் ஒன்று தான் புலனாய்வுத்துறையும் ஒன்று தான் புலனாய்வுத்துறை நாளைக்கு நடக்க போகிறத சொல்லும் ஆனால் இந்த பஞ்சாங்கம் இந்த வருஷத்துக்குள்ள இவர் இவருக்கு நடக்க போத சொல்ல ஆக மொத்தம் ஆசான ஒரு ஜோதிடரா அரசியல்வாதிகளோ உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியவங்களோ ஒரு ஜோதிடரை வச்சுக்கோங்க நாளைக்கு உனக்கு என்ன நடக்க போதுன்னு கேட்கறத தெளிவா சொல்றதுக்கு அவங்களுடைய கண்காணிப்புல அவங்களுடைய அமைப்புல நீ நடந்துகிட்டீன்னா தேவையில்லாத இழப்பு அரசியல்வாதிக்கு வராது இன்னும் உயர்ந்த இடத்துல வரலாம் அதுக்காக தனக்குன்னு ஒரு ஜோதிடரை நியமனம் பண்ணிக்கிங்க சூப்பராக இருப்பீங்க உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு தெளிவாகவே எங்களுக்காக வைப்பார் எல்லாம் நிறைவாகட்டும் நினைச்ச காரியம் நடக்கட்டும் யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது தனக்காகவும் வேண்டுங்க அடுத்தவங்களுக்காக வேண்டுங்க ஆன்மீக பாதையில் வாங்க சூப்பராக வாழலாம் சிவாயே நம்ம ஓகேங்க இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்குனிலேருந்து பார்த்திங்கன்னா கொலை கொள்ளைகள் கற்பழிப்புகள் ஏமாற்றுகள் தாய் வந்து பெத்த மகனே கொள்றதும் மகன் தாயை கொள்றதும் வந்து அதிகரிச்சுட்டே போகுது இப்படியே அதிகரி அதிகரிச்சுட்டே போனால் வரக்கூடிய ஜென்ரேஷன் எப்படி இருக்குங்க பொதுவா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் தான் இந்த வருஷம் பிறந்திருக்கு இந்த மாதம் பிறப்பே வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் இதுதான் நடக்க போகுது இதுதான் நடக்கும் இப்படித்தான் நடக்கும் சொல்லக்கூடிய பஞ்சாங்கம் ஒரு ஐடென்டிஃபை ஒரு ஹைலைட்டு இது நடக்க போது நீ கவனமா இருக்கணும் சொல்லக்கூடிய தன்மை உண்டு ஏன்னா மேச ராசியில சூரியனும் குருவும் நிலையா இருக்கிறாங்க இதே மேச ராசிக்கு ராசியில கேது பகவான் இருக்காங்க கும்ப ராசியில செவ்வாயும் சனி பகவானும் இருக்காங்க மீன ராசில சுக்கரன் ராகு இருக்க இதா இதோடைய தன்மை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாசத்துக்கு மேல அரசியல் தலைவர்களுக்கு ஆவாது சாதாரண வட்ட செயலாளர்ல இருந்து எம்சியில இருந்து கட்ட பஞ்சாயத்து பண்றவங்களா இருந்தாலும் சரி நீதியா இருந்து நாட்டாமையா தீர்ப்பு சொல்றவங்களுக்கும் கண்டம் இருக்கு நண்பர்களினால கண்டம் இருக்கு ஏன்னா மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அந்த செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவான் சூரிய பகவானுடைய இணைவு அரசியல்வாதிக்கும் ஆவாது ஆன்மீகவாதிக்கும் ஆவாது இதே ராசில கன்னி ராசில கேது பகவான் இருக்கிறனால தெய்வ பலங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஆன்மீக தோறையில் இருக்க வேண்டிய ஐயருங்களுக்கோ ஜோதிடம் சொல்றவங்களுக்கோ குரி சொல்கிறவங்களுக்கோ அருள்வாக்கு சொல்றவங்களுக்கோ ஆகாது ஏன்னா கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் அந்த புதன் பகவான் வீட்டில் கேதுன்னு ஒரு ஞானக்காரகன் இருக்கா ஞான உபதேசம் பெற்றவங்க கூட ஒரு பெண்ணால் அவமானம் படுவாங்க பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணால அவமானப்படுவாங்க இதே போல கும்பராசி கும்பராசில சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒன்னா இருக்கிறாங்க சனியும் செவ்வாயும் ஒண்ணு நிலம் சொத்து சொகத்துக்கு அதிபதி சனி பகவான் இதே பகவானும் அத காரகம்தான் நிலம் சொத்து வண்டி வாகனங்களுக்கு அதிபதி சொத்துனால தாயவும் கொள்ளுவான் சொத்துனால அன்னந்தம்பியவே வெட்டிக்குவான் சொத்து அபகரிக்கணும் எண்ணங்கள் நிறையா இருக்கும் அதே வீட்டுல செவ்வாயும் சனி பகவான் இருக்கனால விபத்துகள் நிறையா நடக்கும் இந்த வருஷம் உன் குலதெய்வத்தை வேண்டு உனக்கு பிடிச்ச தெய்வத்தை வேண்டி கண்ணில் ஓட்டிக்கோ கார் ஓட்டுறவங்கலேருந்து இருந்து பஸ்ஸு ஓட்டுறவங்க லாரி ஓட்டுறவங்க ஏன் ஃப்ளைட்டே கிராஷ் ஆகும் கப்பல்கள் மோதிக்கும் கப்பல்கள் நெருப்பு பற்றிக்கும் என்ன கப்பல்லாம் தண்ணிக்குள்ளே உழுதுரும் இந்த சூழ்நிலையும் உண்டு எல்லா டிரைவர்களும் அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டி முறையாக இருந்தால் வண்டியை இயக்கணும் அதாங்க இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட்டு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் அப்புறம் வந்து வந்து ட்ரெயின் இதெல்லாம் இப்போவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு இது நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஃப்ளைட்டு மோதிக்கும் நல்லா இருக்கிற ஃப்ளைட்டு வெடிச்சிடும் நல்லா இருக்கிற ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகாது இப்படிலாம் ஒரு இன்ஸ்டன்ட் நடக்கும் நம்ம தான் இது கவனக்குறைவு இதே போல் மீன ராசில சுக்கர பகவான் ராகு பகவான் புதன் பகவான் இருக்கிறதுனால கன்னி பெண்களுக்கு ஆவாது படிச்சுக்கிட்டு இருக்கிற நல்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு ஆகாது எட்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தையில இருந்து கல்லூரி படிக்கிற குழந்தைங்க காதல்னு சொல்லக்கூடிய நோயில மாட்டிக்குவீங்க சீக்கிரத்துல கல்யாணம் நடக்கும் மறைமுகமா கல்யாணம் நடக்கும் குழந்தை குட்டி பேத்து போஸ்கோ சட்டத்துல அவங்க மாட்டிக்குவீங்க அப்படியா மற்ற நேரமும் இருக்கும் மத போதகர்கள் ஆன்மீக ஈடுபாட்டில் உள்ளவர்கள் ஆன்மீகத்தை சம்பந்தப்பட்ட உடையவங்க இவங்க சுக்கரனுக்கு அதிபதியாக இருக்க வேண்டிய மீன ராசியில் ராகு இருக்கிறனால ஒரு பெண்ணால் அவமானப்படுவீங்க அதே ராகு பகவான்களிலே புதன் பகவான் இருக்கிறனாலையும் உங்களுக்கு பல சிக்கல்களை உண்டு பண்ணுவீங்க ஏதாவது ஒரு துறையில் இருக்குவீங்க அந்த துறையும் ஒரு பெண்ணால் தான் அவமானப்படுவீங்க நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பெர்சன்ட் விஐப்பிங்க ஒரு பொன் மோகத்தில் இருப்பீங்க பெண் மோகத்தில் இருப்பீங்க அவங்களுக்கும் இந்த வருஷம் இடையூறு இருக்கு அரசியல்வாதிகளுக்கும் ஆவாது ஆன்மீகவாதிகளுக்கும் ஆவாது படிக்கிற ஆண் பெண்களுக்கும் ஆவாது தாயி தகப்பன பிள்ளைங்க ஏமாத்துவாங்க அப்படியாம்பட்ட தருணமும் இந்த வருஷம் இருக்கு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மீன ராசியில ராகு பகவான் இருக்காரு ராகுன்னாவே காடு ராகுன்னாவே மலை ராகுன்னாவே கடல் ராகுன்னாவே பெரிய நிலப்பரப்பு அப்ப கடல் கொந்தளிப்பு ஏற்படலாம் மலைங்க கிராஷ் ஆகலாம் நிலச்சரிவு ஏற்படலாம் பல உயிர்கள் கூடிய தன்மை உண்டு நிலச்சரிவுக்கு அதிபதி ராகு பகவான் இன்னும் அண்டை மாநிலமான பல ஊர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அதாவது நிலச்சரிவு ஏற்படும் கர்நாடகாவில் நடக்கும் கேரளாவில் நடக்கும் இதே நிலமை நம்ம தமிழ்நாட்டுக்கு ஐப்பசி மாசம் உண்டு காடுகளை அழிச்சு வீடுகள் கட்டியிருக்காங்க வீடு கட்டினாலும் பரவாயில்ல ரிசார்ட் ஹோட்டல் கேளிக்கை விருதிகள் ஸ்விம்மிங் ஃபூலுங்க கட்டி காட்டை அழிச்சிட்டாங்க ஓடுற தண்ணி ஓடி வர இடத்துல ஓடையை மறைச்சி இவங்க பிளாட்டு போட்டு விற்று இந்த மாதிரியான கேளிக்கை விருதிகள் கிட்டனால இந்த தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் ஊருக்குள்ளே தான் வரும் என்னைக்கு ஒரு ஊருக்குள்ள பாம்பு வந்துருச்சோ என்னைக்கு ஒரு ஊருக்குள்ளே காட்டெருமை வந்துச்சோ புளி சிரித்தம் வந்துச்சோ காடை அழிக்க போய் ஊருக்குள்ளே வருது இப்படி வந்துட்டாவே அந்த இடத்துக்கு ஒரு அழிவு ஏற்படுதுன்னு கேட்கறது ஒரு ஐடென்டிஃபை ஜாதகத்திலையும் எழுதியிருக்கு பஞ்சாங்கத்திலே எழுதியிருக்கு தமிழ்நாட்டுல ஊட்டி கொடைக்கானல் உதகமண்டலம் கேரளா வயநாடு மூணார்ல நிலச்சரிவு ஏற்படும் கேட்கறது இந்த பஞ்சாங்கத்திலேயே எழுதியிருக்கு பெரிய பெரிய நிறைய ஆக்சிடென்ட் ஆகும் சொல்லி எழுதிருக்கு கடல்ல வாணிபம் பண்ணக்கூடிய கப்பல் கவுந்தர்னு எழுதிருக்கு ஏரோபிளைன் கிராஷ் ஆகுன்னு சொல்லி வந்திருக்குது இது பஞ்சாங்கம் கேட்கறது ஒரு சிபிசிஐடி மாதிரி ஒரு புலனாய்வு துறை மாதிரி நாளைக்கு நடக்க போகிறத இன்றைக்கி சொல்லக்கூடியது இந்த பஞ்சாங்கம் பஞ்சாங்கத்தை படிக்கணும் பஞ்சாங்கத்தை வீட்டில் வைக்கணும் தான் தெய்வத்திட்ட வேண்டும் போது நாட்டு மக்களுக்காகவும் வேண்டணும் நானும் நல்லா இருக்கணும் மக்களுக்கும் இயற்கை பேரழிவு வரக்கூடாதுன்னு ஆனால் இதே நிலமை நம்ம தமிழ்நாட்டுக்கு ஐப்பசி மாதம் உண்டு சென்னைக்கே மிக ஆபத்து வரக்கூடிய நேரம் இருக்குது முக்கியமா சொல்லக்கூடிய வேளச்சேரி விஜயநகர் இந்த மாதிரியான இடத்துக்கு வெளில அபாயம் வரக்கூடிய நேரம் இருக்கு அவங்கவுங்க நம்ம தெய்வத்தை வேண்டுங்க சராசரி போதுமான மழை வரட்டும் எங்களுக்கு தேவையில்லாத மழை வந்து எங்களை வாழ்வாதாரம் பாதிக்கூடாதுன்னு அவங்கவுங்க வேண்டுங்க மூணு மாதம் கஷ்டப்படக்கூடிய நேரம் வருது ஐப்பசி அடமலை கார்த்திகை மாசம் வரைக்கும் தொந்தரவு இருக்கு இப்போ இந்த வானிலை ரிசர்ச் பண்ணி பார்த்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்ததை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்பவே அதிகமாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இப்போ அதோட தாக்கங்கள் வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வந்து பாதிப்புகள் உண்டாக்குது தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள ரெண்டு பிரச்சனை இருக்கு அண்டை மாநில கேரளாலையும் நிலச்சரிவு பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு மண்ணரிப்பு கர்நாடகாலையும் இருக்கு தமிழ்நாட்டிலையும் இருக்கு உத்தரகாண்ட்லையும் இருக்கு இமயமலை அடிவாரத்திலையும் இருக்கு இதெல்லாம் நம்மளை ஒரு தாக்கம் தாக்கினாலும் தப் தப்பிச்சுக்கலாம் ஆனால் ஒரு வைரஸ் ஒன்று பாதிக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி மாதத்துக்கு மேலே இந்த மழை காலம் முடிஞ்ச உடனே ஒரு வைரஸ் வரும் அந்த வைரஸ்னால் பல இன்னல் துன்பங்கள் இடையூறுகளை நம்ம சந்திக்கக்கூடிய நேரம் வரும் ஆனால் இதை நம்ம இந்தியா அதுக்கு உண்டான மருந்து கண்டுபிடிச்சி அந்த வைரஸை கொள்ளக்கூடிய நேரமும் வரப்போகுது அப்படி ஒரு பிரச்சனையும் உருவாகணும்னு கேட்குறது பஞ்சாங்கத்துலேயும் எழுதியிருக்கு அப்போ பஞ்சாங்கத்தை நம்ம பார்க்கணும் நாளைக்கு நடக்க போகிறத இன்னைக்கே சொல்லக்கூடியதான் இந்த பஞ்சு ஆங்கம் பஞ்சாங்கம் நம்ம படிக்கணும் படித்து நம்மளுக்காக சாமியை வேண்ட ஒரு பன்னெண்டு நிமிஷம் தனக்காகவும் தான் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் தெய்வ பக்தியும் வேணும் தேசபக்தியும் வேணும் நாடு நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம் நாடும் செழிக்கணும் நாட்டுக்கும் இடையூறு வரக்கூடாது நம்ம வீட்டுக்கும் பிரச்சனை வரக்கூடாது இன்னும் உயர்ந்த இடத்துல வரலாம் அதுக்காக தனக்குன்னு ஒரு ஜோதிடரை நியமனம் பண்ணிக்கிங்க சூப்பராக இருப்பீங்க உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ தெளிவாக எங்களுக்காக வைப்பாரு எல்லாம் நிறைவாகட்டும் நினைச்ச காரியம் நடக்கட்டும் யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது தனக்காகவும் வேண்டுங்க அடுத்தவங்களுக்காகவும் வேண்டுங்க ஆன்மீக பாதையில் வாங்க சூப்பராக வாழலாம் சிவாயே நம்ம